மாலை வணக்கம் நண்பர்களே. எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, காடு ஓர்ஸ் பண்ணுவான் நண்பர்களே. அதனால் ஜேஜே பற்றி தள்ளிருக்காங்க. தள்ளால குண்டு குழியுமா இருக்குன்னு சொல்லிட்டு, இதான் நம்ம குண்டு குழியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒலை ஓட்டிட்டு இந்த வண்டியில் பலகால தள்ளணும்னு சொல்கிறாங்க நம்ம. காடு ஓர்ஸ் பண்ணணும்னு சொன்னாங்க நம்மளை. அதான் நம்ம ஒலை ஓட்டிகிட்ருக்கோம். ஓட்டிட்டாங்க. இதை பாருங்க நம்ம பார்த்தா தெரியும் நம்ம உங்களுக்கு. மேலாக இருக்குது, வண்டி எடுக்கிறது மேலாக இருக்குது, இங்கே பள்ளமாக இருக்குது. அதுக்கு இந்த மண்ணை பூரா கொண்டு இங்கே வரணும். இங்கேயும் அதே மாதிரி நண்பர்கள் இருக்குது. இந்த காடை பூராமே ஓர்ஸ் பண்ணணும் நண்பர்களே. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மேலே பார்த்தீங்களா? மேடு பள்ளமாக இருக்கிறீங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி கிராமம், எஸ் ஆலாம்பட்டி.